ஜெய் ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு ஆழமான, ஒரு நாட்டின் பாதுகாப்பை நிர்ணயிக்கும் முக்கியமான தலைப்பை அலச இருக்கிறோம். அது உலக அரசியல் சவால்களுக்கு மத்தியில் இந்தியாவும் ரஷ்யாவும் கட்டிக்காத்து வரும் அசைக்க முடியாத நட்பு மற்றும் அதன் உச்சமாக ரஷ்யா இந்தியாவுக்கு வழங்க முன்வந்திருக்கும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான Su-57 Su-57இன் தொழில்நுட்ப பரிமாற்றச் சலுகை. இந்தியாவுக்கு உலகின் வல்லரசு நாடுகள் பலவற்றோடு நல்லுறவு இருந்தாலும், ரஷ்யாவுடன் இருக்கும் உறவு என்பது வெறுமனே வர்த்தகம் சார்ந்ததல்ல. அது காலத்தால் நிரூபிக்கப்பட்ட நம்பகத்தன்மையின் அஸ்திவாரத்தில் எழுப்பப்பட்ட ஓர் உறவு. சோவியத் யூனியன் காலத்திலிருந்தே எந்த ஒரு சர்வதேச தடையோ அல்லது நெருக்கடியோ வந்தபோதும் இந்தியாவுக்கு பக்கபலமாக நின்ற ஒரே நாடு ரஷ்யாதான். வரலாற்றில் இதை நிரூபித்த தருணங்கள் ஏராளம். குறிப்பாக 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடனான போரில் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுத்தபோது சோவியத் யூனியன் இந்திய பக்கமே நின்றது. இந்தியா அணு ஆயுத சோதனை நடத்தியபோது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக எதிர்த்தபோதும் ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவளித்தது. இந்தியாவின் இராணுவ தளவாடங்களில் 60%க்கும் மேற்பட்டவை ரஷ்யாவை சேர்ந்தவை. மிக் விமானங்கள், T-90 டேங்குகள், S-400 ஏவுகணை அமைப்பு என இந்தியாவின் வெற்றிக்கு ரஷ்ய தொழில்நுட்பம் பல தசாப்தங்களாக முக்கிய பங்காற்றியுள்ளது. இந்தியா ரஷ்யாவின் பிரம்மோஸ் மற்றும் மாஸ்கோ நதிகளை இணைத்து உலகின் அதிவேக ஏவுகணையான பிரம்மோஸை ரஷ்யாவுடன் கைகோர்த்தது இந்த உறவின் ஆழத்தை காட்டுகிறது. இந்த வரலாற்று உறவை தற்போதைய இந்திய பிரதமர் Narendra Modi மற்றும் ரஷ்ய அதிபர் Vladimir Putin ஆகியோர் ஒரு தனிப்பட்ட ஆழமான நட்பு மூலம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளனர். சர்வதேச அரங்கில் மோடி புடின் நட்பு என்பது உலகறிந்த ஒன்று. புடின் அவர்கள் மோடியை ஒரு சமநிலையான, புத்திசாலியான மற்றும் தேசிய நோக்குடைய தலைவர் என்று வெளிப்படையாக புகழ்ந்துள்ளார். கொரோனா சவால்களுக்கு மத்தியிலும் புடின் அவர்கள் வெளிநாடுகளுக்குச் சென்ற மிகச்சில பயணங்களில் இந்தியாவுடனான உச்சி மாநாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இது இந்தியா மீது ரஷ்யா வைத்திருக்கும் தனிப்பட்ட மரியாதையையும் உறவின் முக்கியத்துவத்தையும் உறுதிப்படுத்துகிறது. மோடியும் புடினும் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தும் சந்திப்புகள் இரு நாடுகளுக்கு இடையே உள்ள வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றி வருகின்றன. இன்றைய உலகச் சூழலில் அமெரிக்கா உட்பட பல மேற்குலக நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்தாலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் ஆயுதங்கள் இறக்குமதி செய்வதை நிறுத்தவில்லை. மாறாக டாலருக்கு பதிலாக இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய முயற்சித்தது. இது இந்தியா சர்வதேச அழுத்தங்களுக்கு பணியாமல் நம்பகத்தன்மை மற்றும் தேசிய நலன் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டே முடிவெடுக்கிறது என்பதை காட்டுகிறது. ரஷ்யாவின் இந்த சலுகை அந்த நம்பகத்தன்மைக்கு ரஷ்யா அளிக்கும் பதிலாகும்.
இந்த வரலாற்று பின்னணியில்தான் ரஷ்யா இந்தியாவுக்கு அதன் அதிநவீன ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான Su-57-இன் தொழில்நுட்பத்தை வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறது. இது வெறும் விற்பனை அல்ல, இது இந்தியாவின் நீண்ட காலமாக காத்திருக்கும் உள்நாட்டு போர் விமானம் தயாரிக்கும் கனவை நனவாக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. தொழில்நுட்ப பரிமாற்றம், Transfer of Technology என்றால் என்ன? ஒரு போர் விமானத்தை தயாரிக்க பயன்படும் என்ஜின் தொழில்நுட்பம், ஸ்டெல்த் சிஸ்டம், செயற்கை நுண்ணறிவு AI கூறுகள், AESA radar உட்பட அனைத்து தகவல்களையும் இந்தியாவுக்கு முழுமையாக வழங்குவதாகும். இதன் மூலம் இந்தியாவே நினைத்தால் இந்த விமானத்தை உள்நாட்டிலேயே தயாரிக்கலாம். இந்தியாவுக்கு ஏன் ஐந்தாம் தலைமுறை விமானம் இப்போது அவசியம்? காரணம், பாதுகாப்பு அச்சுறுத்தல்.
சீனாவின் சவால். நமது அண்டை நாடான சீனா J-20 போன்ற ஐந்தாம் தலைமுறை ஃபைட்டர்களை தன்னுடைய விமானப்படையில் இணைத்துள்ளது. எல்லையில் நிலவும் பதற்றங்களை கருத்தில் கொள்ளும்போது இந்திய விமானப்படைக்கு சமமான நவீன தொழில்நுட்பம் தேவை. உள்நாட்டு தயாரிப்பின் நிலை. இந்தியா தேஜஸ் போன்ற 4.5 தலைமுறை விமானங்களை தயாரித்திருந்தாலும் ஐந்தாம் தலைமுறைக்கு தேவையான உயர்தர இன்ஜின் தொழில்நுட்பத்தில் நாம் இன்னும் பின்தங்கியே இருக்கிறோம். அந்த தொழில்நுட்பத்தை நாமே உருவாக்குவதற்கு கால அவகாசம் அதிகம் தேவைப்படும். அத்தனை கால அவகாசம் இந்தியாவுக்கு இல்லை. காரணம், உலகின் இராணுவ கட்டமைப்பு தொடர்ந்து பரிணாமம் அடைந்து வருகிறது. நாம் தாமதித்தால் மற்ற நாடுகள் ஆறாம் தலைமுறைக்கு சென்று விடுவார்கள். எனவே பாதுகாப்பு இடைவெளியை உடனடியாக நிரப்ப வெளிநாட்டு தொழில்நுட்பம் தேவை. இங்குதான் ரஷ்யாவின் ToT சலுகை பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற பிற நாடுகளின் சலுகைகளை விட மிகவும் ஆழமானதாகிறது. ஏனெனில் ஐரோப்பிய நாடுகள் இன்னும் 4.5 தலைமுறையிலேயே நிற்கின்றன. மேலும் அமெரிக்கா தன்னுடைய F-35 விமானங்களை இந்தியாவுக்கு விற்க தயாராக இருந்தாலும் முக்கியமாக அதன் தொழில்நுட்பத்தை TOT-ஐ வழங்க மறுக்கிறது. TOT இல்லாததால் ஏற்படும் ஆபத்துகள் மிக அதிகம். நெருக்கடியான சூழலில் அமெரிக்கா தடைகளை விதித்தால் உதிரிப்பாகங்கள் கிடைக்காமல் போகலாம். விமானம் பழுதடைந்தால் நாம் அமெரிக்காவை நம்பியிருக்க நேரிடும். கொச்சினில் சமீபத்தில் நடந்த சம்பவம் ஒரு சிறிய உதாரணம். இது இந்தியாவின் தனிப்பட்ட பாதுகாப்பு சுயாட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஆனால் ரஷ்யாவின் சலுகை நமக்கு விமானத்தை மட்டுமின்றி அதன் தயாரிப்பு உரிமையையும் வழங்குகிறது. இதுவே ரஷ்யாவை இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளுக்கு மிகவும் நம்பகமான மற்றும் சாதகமான தேர்வாக மாற்றுகிறது. ரஷ்யாவின் Su-57 அமெரிக்காவின் F-22 அல்லது F-35 விமானங்களோடு ஒப்பிடுகையில் ஸ்டெல்த் திறன் சற்று குறைவாக இருக்கலாம், சூப்பர் குரூஸ் வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்தியாவின் முக்கிய பாதுகாப்பு சவாலை தரும் சீனாவின் J-20 ஃபைட்டருடன் ஒப்பிடும்போது Su-57 அதற்கு சமமான போட்டியாளராக உள்ளது. சீனாவின் விமானத்திலும் ஸ்டெல்த் மற்றும் சூப்பர் குரூஸ் திறன்கள் முழுமையாக இல்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் Su-57இன் மிகப்பெரிய பலம் ஒன்று உள்ளது. அது ஆன்டி ரேடியேஷன் ஏவுகணைகளை பயன்படுத்தும் திறன். இந்த ஆன்டி ரேடியேஷன் ஏவுகணைகள் எதற்காக பயன்படுகின்றன?
எதிரி நாட்டின் விமானத்தளங்களில் உள்ள ரேடார் அமைப்புகளை துல்லியமாக தாக்கி அழிக்க இவை பயன்படுகின்றன. துபாய் ஏர் ஷோவில் ரஷ்யா இந்த திறனை நிரூபித்துள்ளது. ஆனால் சீனாவின் J-20 விமானத்தில் தற்போது வரை இந்த திறன் இல்லை. இந்த ஒரு அம்சம் போரின் போது இந்தியாவுக்கு களத்தின் ஒரு நிச்சயமான அனுகூலத்தை அளிக்கும். மேலும் ரஷ்யா இந்தியா விரும்பினால் இரட்டை இருக்கை வடிவிலான Su-57க்கான தொழில்நுட்பத்தை இணைந்து உருவாக்க தயாராக உள்ளது. இது பயிற்சி மற்றும் செயல்பாடு என இரண்டிற்கும் உதவியாக இருக்கும்.
முன்னர் ஒருமுறை Su-57 திட்டத்தில் இந்தியா ஆரம்பத்தில் இணைந்திருந்தது. ஆனால் காலதாமதம் மற்றும் கூடுதல் செலவுகள் காரணமாக 2018இல் விலகியது. இப்போது ரஷ்யா எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ToT வழங்க முன்வந்திருப்பது அதன் புவிசார் அரசியல் நோக்கம் இந்தியாவை விட்டு விலகி செல்லக்கூடாது என்பதில் தெளிவாக இருப்பதை காட்டுகிறது. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து இந்த விமானத்தின் ஸ்டெல்த் மற்றும் சூப்பர் குரூஸ் போன்ற அம்சங்களை எதிர்காலத்தில் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் ரஷ்யா முன்வைத்துள்ள இந்த கோல்டன் ஆஃபர் இந்தியாவின் பாதுகாப்பு துறைக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். வரலாற்று நம்பகத்தன்மை. நெருக்கடியான நேரங்களில் இந்தியாவுக்கு பக்கபலமாக நின்ற ஒரே நாடு. மோடி புடின் நட்பு. தலைவர்கள் மத்தியில் உள்ள தனிப்பட்ட உறவு பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் சிக்கல்களை குறைக்க உதவுகிறது. தொழில்நுட்ப பரிமாற்றம். அமெரிக்கா மறுக்கும் ToT-ஐ ரஷ்யா வழங்குவது இந்தியாவின் ஆத்ம நிர்பர் பாரத் கனவுக்கு வலு சேர்க்கும்.
சீனாவுக்கு சவால். சீன ஃபைட்டருக்கு ஈடான தொழில்நுட்பம் மற்றும் ரேடார் தாக்கும் கூடுதல் அனுகூலம். பாதுகாப்பு மற்றும் வர்த்தக உறவுகள் வெறும் லாப நட்ட கணக்குகள் அல்ல, அவை நம்பகத்தன்மையின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுபவை. அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கலாம், ஆனால் ரஷ்யா ஒரு நிரந்தரமான நிரூபிக்கப்பட்ட பாதுகாப்பு பங்காளியாக உள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து விலகிச் செல்லுமாறு இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்தாலும், இந்தியா தன்னுடைய தேசிய நலன்களை கருத்தில் கொண்டு தனது நீண்டகால நண்பனை விடாமல் கையை பிடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு மதிப்பளிக்கும் வகையில்தான் ரஷ்யாவும் தனது அதிநவீன தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு வழங்க முன்வந்துள்ளது. இந்தியா இப்போது உலகின் ஒரு முக்கிய சக்தியாக வளர்ந்து வருகிறது. அத்தகைய ஒரு நாடு தனது பாதுகாப்பு தேவைகளுக்கு முழுமையாக பிறவை சார்ந்திருக்க முடியாது. இந்தச் சூழலில் Sukhoi 57இன் தொழில்நுட்பத்தை உள்நாட்டில் தயாரிக்கும் உரிமை கிடைத்தால் அது இந்தியாவுக்கு பெரிய அளவில் லாபமே. இது இந்தியாவின் இராணுவ தளவாடங்களின் இறக்குமதியை குறைத்து உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கும். மேலும் எதிர்காலத்தில் ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குவதற்கும் இது ஒரு திடமான அடித்தளத்தை அமைக்கும். மோடி புடின் அத்தியாயத்தில் எழுதப்படும் இந்த அத்தியாயம் இந்தியா ரஷ்யா உறவின் புதிய சகாப்தத்தை உருவாக்கும். இது சர்வதேச அரசியல் சமன்பாடுகளுக்கு மத்தியிலும் இந்தியாவின் மூலோக சுயாட்சி மற்றும் நட்பின் அத்தியாவசியம் ஆகியவற்றை உலகிற்கு உரக்கச் சொல்லும். உங்களுடைய கருத்து என்ன? ரஷ்யாவின் இந்த சலுகையை இந்தியா ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.